இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கைது வாரண்ட் விவகாரம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை மீண்டும் நாடும் இஸ்ரேல். காசா மீது போர் குற்றங்கள் மற்றும் மனித இனத்திற்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டதாக கூறி இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவிற்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இந்த வாரண்டை அடுத்து ஐசிசியில் உறுப்பினர்களாக உள்ள 124 நாடுகளில் எந்த நாட்டிற்கு சென்றாலும் நெத்தன்யாகு கைது செய்யப்படலாம் என்ற சூழ்நிலை நிலவி வந்தது. அதை உறுதிப்படுத்தும் வகையில் Ireland, Italy, Netherlands, Canada, Spain ஆகிய நாடுகள் நிச்சயம் நெத்தன்யாகுவை கைது செய்வோம் என அறிவித்துள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் ஆகியோருக்கு பிறப்பிக்கப்பட்ட கைது வாரண்டிற்கு எதிராக மேல்முறையீடு செய்யப்போவதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. மேலும் அதுவரை கைது வாரண்டை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்க உள்ளது. ஒருவேளை இந்த கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்தால் அமெரிக்காவிலும் உலகெங்கிலும் உள்ள இஸ்ரேலின் நண்பர்களுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வேண்டுமென்றே இஸ்ரேல் அரசுக்கு எதிராக செயல்படுகிறது என்பதை நிரூபிக்க முயல்வோம் என்றும் சவால் விடுத்துள்ளது. இதுகுறித்து சர்வதேச நீதிமன்றம் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.